Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மாசி மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனால் எல்லாம் கூடும். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. தியானம். நான் யூதன், சிசிலியா நாட்டிலுள்ள தர்சு பட்டணத்திலே பிறந்து, இந்த நகரத்திலே கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து, முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டேன். நான் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாய பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் என்று தேவ ஊழியராகிய பவுல் கிறிஸ்துவை அறிவதற்கு முன்னதாக இருந்த தன்னுடைய வாழ்க்கையை குறித்து கூறியிருக்கின்றார். அதாவது, மோசே ஊடாக கொடுக்கப்பட்ட சட்டதிட்டங்களின்படி அவரிடத்தில் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க கூடாதிருந்தது. மனிதர்களால் வரும் புகழ்ச்சியினால் ஒருவன் தேவனை பிரியப்படுத்த கூடுமோ? இல்லை. தேவனுடைய ஒளியானது பவுலின் மேலே பிரகாசித்த போது அவர் தன்னிடத்தில் இருக்கும் இருளை உணர்ந்து கொண்டார். கர்த்தரை அறியாமல் அவரை துன்பப்படுத்தி வருகின்ற மனுஷன் எப்படி கர்த்தரை பிரியப்படுத்த முடியும்? கர்த்தரை இன்னார் என்று அறியாமல் எப்படி அவரை முழு மனதோடு தொழுது கொள்ள முடியும்? தேவ ஊழியராகிய பவுல் அவருடைய முன்னிய வாழ்விலே கர்த்தர் இன்னார் என்று அறியாதிருந்தார். தேவனாகிய கர்த்தரை பிரியப்படுத்துகிறேன் என்று எண்ண தன் கிரியைகளால் அவரை துன்பப்படுத்தி வந்தார். பின்பு அவருடைய கண்கள் திறக்கப்பட்ட போது தன் உண்மை நிலையை அறிந்து கொண்டார். தன் வாழ்வு எவ்வளவு நிர்பந்தம் உள்ளது என்பதை உணர்ந்து கொண்டார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான் என்று அறிக்கை செய்தார். பிரியமானவர்களே, கருப்பொருளாவது அன்றும் இன்றும் என்றும் எந்த மனிதர்களுடைய பலத்தினாலும் தேவ கட்டளையை முழுமையாக நிறைவேற்றி முடிக்க இயலாது. அப்படியானால் தேவனுடைய கட்டளைகள் அவசியமற்றதா? இல்லை, அவசியமானது. எனவே சட்டதிட்டங்களை கைக்கொள்ளுகிறேன் என்று பெருமை பாராட்டாமல் செய்ய முடியாததை செய்யும்படி நம்மை பலப்படுத்தும்படி நம்மை தேடி வந்த கர்த்தராகிய இயேசுவினிடத்திலே சேருங்கள். ஜெபம் செய்வோம். என் பலவீனத்திலே உம்முடைய கிருபையை பொழிகின்ற தேவனே, என் கிரியைகளை குறித்து நான் மறுபடியும் மெச்சிக் கொள்ளாதபடிக்கு உம்முடைய கிருபையிலே நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.